ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான கொண்டக்கடலை வச்சு அடை தான் பண்ண போகிறோம். இந்த கொண்டக்கடலை அடையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு கொண்டக்கடலையை ஃபுல் நைட் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துடலாம். 3 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ண மல்லி இலை, கட் பண்ண கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ அடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதும் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிடலாம். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான கொண்டக்கடலை அடை ரெடி. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.